ये मगांतोय बोल बोल संक्रिया जंत्र्या संक्रिया चक मारवेर मगाना नन पीपी चक मारतो बोल पीपी नाही बजरिया गयो तुम्ही ಕೆಲಸ मारबेडा શંકર

ಮಗನ ಹಾಕ ಈ ಸರ್ಪೋಸ್ ಮಾಡ್ತೇನೆ ಗುಲಾಬಿ ಬಟ್ಟೆ ಮರಳು ನನ್ಗ ಸಾಯಿ

அகராதி ப்ரபோஸ் மாறக்கி மார லீ ப்ரபோஸ் மாறுகு மார மார அந்தரா ஹானா நான் எவடா ஆடவும் चलो हा हा एक फुल கிச்சு கிளி கிளி ஹே ஹே பட்டி மடிவள பிடி சிந்து பிடி அங்க ஜே ஐ லவ் யூ ஏ நான் தே நீ தே நான் சோ தரு மாரே தக்கு

ஏன்னா மரியாதை உடைய ம

17ရက်နေ့ तक பன்றன் முடி ನೋಡಬಹುದು இல்லை கிடா हां हां शिव ताர்கை நீ ஏய் என்ன வர வர ஹ பர்மிஷன் கேட்கற ஹ ஹரி டேஞ்சர் அத நெகி மகம் ஹ ஆயிற்று பட்ரா கரகம் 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 கிளி எங்கக்கு நடு நம்ம எங்க வர பே ஹ ஹ யாக்க பே வந்துடல யாக்க இருங்க இருங்க கரகம் என்ன ஒரு பாரி டான்ஸ் ஹ மாமா சலுக மாமா அச்சு ஹ கலா চাওঁ চাওঁ யாவா நிணபற நம்ம ஏன் மூர்சு <coughs>

ஏய் ஏய் நானம்மா நானம்மா அப்போட யாரை படுத்துறறனோ லோரா அதன்படி நந்தோடி நி பந்தார நான் சுட்டோ நான் சொன்னி இறிய